நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முகலாய கொள்ளையர்களிடமிருந்து திருப்பதி பெருமாளை காப்பாற்றிய வராக மூர்த்தி. வைணவ சம்பிரதாயத்தை முழுவதுமாக கடைபிடிக்கும் ஒரே திருத்தலம் திருவரங்கமாகும். இதற்கு அடுத்தபடியாக விளங்குவது திருப்பதி ஆலயம். 11ஆம் நூற்றாண்டில் இந்த கோவிலின் ஆச்சார அனுஷ்டானங்கள் ராமானுஜ ஆச்சாரியரால் முறையாக்கப்பட்டன. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அரங்கநாத சுவாமி கோவில் ஆகியவை இசுலாமியர்களால் சூறையாடப்பட்ட போது தென்னிந்தியாவில் தப்பியிருந்த இடம் திருப்பதி மட்டும்தான். இந்த இசுலாமிய பிரவேசங்களின் பொழுது திருவரங்கத்தில் இருந்த திருவரங்கர் திரு உருவச்சிலை திருப்பதிக்கு கொண்டுவரப்பட்டு பராமரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிகழ்வை குறிப்பதற்காக கட்டப்பட்ட ரங்கநாத மண்டபம் இன்றும் திருப்பதியில் இருக்கிறது. இசுலாமியர்களிடமிருந்து thirumalai கோயில் தப்பியதற்கு சுவாரஸ்யமான வரலாறு ஒன்று சொல்லப்படுகிறது. முகலாய படையினர் மலையின் மேல் என்ன கோயில் இருக்கிறது என்று கேட்டபோது அவர்களின் நோக்கத்தையும் பழக்க வழக்கங்களையும் நன்கறிந்த உள்ளூர் மக்கள் பன்றிக் கடவுளின் கோயில் என்றனராம். பன்றிகளின் மீது முகலாயர்களுக்கு இருக்கும் வெறுப்பால் அவர்கள் திருமலைக்கு செல்லும் எண்ணத்தை கைவிட்டு விட்டனர் என்று சொல்லப்படுகிறது. மக்கள் குறிப்பிட்டது வராக பெருமாளின் திருக்கோயிலை. இந்த பெருமாளை தரிசித்த பின்னர்தான் ezhumalai யானை தரிசிக்க வேண்டும் என்கிற சம்பிரதாயம் கடைபிடிக்கப்படுகிறது. என்ன நேயர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.